வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் எதை செய்யணும் அப்படின்ற குழப்பமும் சிக்கலும் வருதே, அப்போ என்ன செய்யறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
இன்றைய வாழ்க்கை சூழலில் இது அடிக்கடி பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படுகிற நிலைமை என்றே சொல்ல தோன்றுகிறது. இப்பொழுதெல்லாம் நாட்டு நிலவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைக்காட்சி பார்த்தாலே போதும், எதுதான் உண்மை என புரிந்து கொள்வதில் பெரிய குழப்பமே மிஞ்சும். இங்கே மனதை திசை திருப்ப ஒரு நடைப்பயிற்சி, வாக்கிங், பீச் போவது, நண்பர்களை சந்தித்து அரட்டை அடிப்பது, டிவி பார்ப்பது, மியூசிக் கேட்பது, யோகா செய்வது, கடந்த கால பசுமையான நினைவுகளில் லயிப்பது, வாட்ஸ்அப்பை நோண்டுவது, இப்படி பல ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் எதை செய்வது என்ற குழப்பத்தில் அருணகிரிநாதருக்கும் ஒரு சிக்கல் வந்தது. அங்கே கடவுள் சும்மா இரு, சொல் அற என்று கூறி அவரை இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி இன்ஸ்டன்ட் ஞானோதயம் அளித்தார். சும்மா இரு என மேலோட்டமாக பார்த்தால் மௌனமாக இரு என்று அர்த்தம். ஆழ்ந்து சிந்தித்தால் வேற லெவல்ல ஹை லெவல் மேட்டர், ஆழ்ந்த கருத்து அதில் உள்ளது. சொல் அற என்றால் எண்ணமே அற்ற நிலையில் மௌனமாக இரு என்பதே தீர்வு ஆகும். ஏன் மனம் குழப்பமாக இருப்பதற்கு காரணமே மனதில் ஏகப்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும், அதே சமயம் என்ன நடக்குமோ என்ற சந்தேகம், உறுதியில்லாத எதிர்காலம் பற்றிய பயம், சுருக்கமாக மனதில் ஏகப்பட்ட சுமைகள், லக்கேஜ். அதனால் மனம் தடுமாறுகிறது. மகரிஷி அவர்கள் நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சிக்கல்கள் வரலாம், அதிலே நாம் அழுந்திவிடக்கூடாது. இந்த சிக்கலிலிருந்து விடுபட வேண்டிய வழி என்ன என நினைத்தாலே போதும். சிக்கலிலே தவித்து கொண்டு இருக்கக்கூடிய மனம் ஒரு முனையில் இருக்கிறது என்றால் அதன் மறுமுனையில், அதாவது நம் மனதின் அடிமுனையில் இறைவன் இருக்கிறான். அவன் சிக்கலை தீர்த்து வைப்பதற்கு தயாராக இருக்கிறான். அவன் பக்கம் திரும்ப வழி காண வேண்டும் என மகரிஷி அவர்கள் வழிகாட்டியிருப்பார்கள். அதற்கு பதட்டமாக இருக்கிற மனதை அமைதிப்படுத்த மௌனத்தை விட சிறந்த பயிற்சி ஏது? ஓரிரு நாட்கள் அல்லது ஓரிரு மணி நேரங்கள் முழு மௌனம்.
அதை பயிற்சி செய்வதற்கு பிறகு நம் சிக்கல்களை பற்றி சிந்திக்க வேண்டும். மகரிஷி அவர்கள் குறைவான மன அலைச்சுழலில் இருந்து கொண்டு சிந்திக்கிறவர்கள் தீர்வை காணுகின்றார்கள் என்று கூறியிருப்பார்கள். அதுவும் நாம் ஒரு படி எடுத்து முயற்சித்தால் இறைவன் நம்மை நோக்கி 10 அடி எடுத்து வைக்கிறான் என்பது எவ்வளவு உண்மை என்பதை ஒவ்வொருவரும் நேரடியாக அனுபவிக்க முடியும் என மகரிஷி அவர்கள் கூறியிருப்பார்கள். இதற்கு தேவை அலைபாயும் மனதை ஒரு இடத்தில் நிறுத்த பழகும் பயிற்சியான அகத்தவம். இதை நாம் தினசரி செய்து வந்தால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளே வராமல் தடுத்து கொள்கிற அளவிலே அறிவிற்கு தெளிவும் மனோசக்தியும் கிடைத்துவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்ரிய பயணம். அதற்கே வேதாத்ரியம் வாயேஜ், வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.